வணக்கம். நவகிரகங்கள் சீரீஸில் இப்போ நம்ம பார்க்க போகிற கிரகம் சூரியன். சூரியன் தான் நவகிரகங்களினுடைய தலைவர். சூரியனை வைத்து தான் ஜோதிடமே வந்து முழுமையாக கணிக்கப்படுகின்றது. எப்படி அப்படின்னா, சூரியனோட ஒளியை மற்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு கிரகிச்சு உள்வாங்கி அதை வந்து பிரதிபலிக்குது அப்படின்றத பொறுத்து தான் மொத்த ஜோதிடமே அடங்கியிருக்கு. ஸோ சூரியன் வந்து ஒரு தலைமை கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ சூரியன் வலுவாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தலைமை பண்புன்றது இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னாலும் சோலார் சிஸ்டமே வந்து சன் இருக்கிறதுனால தான் சோலார் சிஸ்டமே இருக்குது இல்லையா? ஸோ அதையும் நம்ம மனசில் வச்சுக்க வேண்டிய ஒன்று. அதுக்கடுத்து இது வந்து ரொம்ப பலமான கிரகம்னு சொல்கிறாங்க. இதை வந்து ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சிம்ம வீடு, சூரியனுடைய வீடு வந்து சிம்ம வீடு இல்லையா, அதில் அவர் ஆட்சி மூல திரிகோணம் அடைகிறார். அந்த வீட்டை வந்து ராஜனுடைய அரண்மனை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு நெரு இது வந்து ஒரு நெருப்பு கிரகம். சூரியன் ஒரு நெருப்பு கிரகம். அது உச்சவலு அடையக்கூடியது வந்து இன்னொரு நெருப்பு கிரக ராசியான மேஷ ராசியில் தான். சூரியன் ஒரு ஆண் கிரகம், நெருப்பு கிரகம் அதோட வறட்சியான கிரகம் அப்படின்னு சொல்லணும். ஆன்ம பலம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ சூரியன் வலுவாக இருக்கிறவங்க, நன்னிலை பெற்று இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இயங்கும் சக்தி, செயல்திறன் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப பலமான சரீரம் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய புகழ் பெறக்கூடியவங்களாகவும், நிறைய சாதனைகளை செய்யக்கூடியவங்களாகவும், நிறைய சாகசங்களை செய்யக்கூடியவங்களாக கூட இருப்பாங்க. அவங்களுக்கு ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் தான் தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. தன்னை சுற்றி தான் மற்றவங்க இருக்கணும், தான்கிட்ட வந்து மற்றவங்க பேசணும், தான் தான் முதன்மையான நபராக இருக்கணும், தான் ஒரு ஃபெமிலியரான பர்சனாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவுட்ஸ்டாண்டிங்காகவும் இருப்பாங்க. லைக் ஒரு கூட்டத்தில் தனியாக தெரியக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கற்பனா சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். தன்னு அதாவது கற்பனா சக்தின்னு சொல்லும்போது தன்னுடைய தகுதிக்கு மீறிய பொருட்களையும் ஆசைப்படக்கூடிய, அல்லது இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. தகுதிக்கு மீறின்னு சொல்லும்போது இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கார் வாங்குறது தான் அவரோட தகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அவருக்கு சூரியன் வலுத்திருக்கும் போது என்ன நினைப்பார், ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சத்துக்கு கார் வாங்கலாம் அந்த மாதிரி நினைப்பாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சூரியனை பற்றி சொல்லும்போது இவங்க ரொம்ப அதிகாரம் அதிகமாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க.
அது நாடோ வீடோ தான் தான் நிர்வாகம் பண்ணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த நிர்வாக திறனும் இருக்கும், அவங்கக்கிட்ட அந்த தலைமை பண்பும் இருக்கும். ஒரு ராஜா எப்படி ஒரு அரசாங்கத்தின் கீழே தன்னோட குடிமக்களை எல்லாம் வச்சுருக்காங்களோ அதே மாதிரி ஒரு குடைக்குள்ளே அனைவரையும் சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு வல்லமை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே சமயம் எல்லாரையும் அரவணைச்சு போகிற போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்படி வந்து சூரியனை நம்ம ஒரு சேயிங்காக சொல்லுவோம்ல, ஆயிரம் கைகள் நீட்டி அணைக்கின்ற ஆதவன் அப்படின்னு, அந்த மாதிரி வந்து சூரியன் வலுத்திருக்கிறவங்களும் எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒன்று சேர்க்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். எதையுமே வந்து ஒரு கட்டளையிட்டு ஒரு ஏவல் செஞ்சு வேலை வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சூரியன் வலுத்தவங்க, அதுவும் சூரியன் திக்பலமாகக்கூடிய இடம் பத்தாம் இடம்னு சொல்லுவாங்க. அந்த பத்தாம் இடத்துல திக்பலமான சூரியனை பெற்றவர்கள் கண்டிப்பாக ஒரு ரெண்டு வேலையாலையாவது தனக்கு கீழே வச்சு வேலை வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இது நன்னிலைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூரியன் வந்து என்ன பண்ணுவாருன்னா, வேலையும் வாங்குவார், தானும் களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவராக இருப்பார். அதாவது ஒரு தலைவனாக இருக்கிறதுக்கான மிகச்சிறந்த தகுதி அதுதான் இல்லையா? வேலையை வாங்குறது மட்டும் ஒரு தலைவனோட வேலையாக இருக்க முடியாது. தானும் இறங்கி அந்த வேலையை செய்யணும், அந்த வேலையை மெயினாக தெரிஞ்சு வச்சுருந்துருக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த சூரியன் வலுவான அமைப்பு பெற்றவங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து கடைநிலை ஊழியர்களுக்கும் ஒரு ஹையர் மேனேஜ்மெண்ட்டு, இப்போ முதல்ல சிஇஓஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நடுவில் ஒரு மேனேஜராக, ஒரு ஜென்ரல் மேனேஜராக அந்த மாதிரி ஒரு மீடியேட்டர் பதவி வகிக்கிறதுக்கும் சிறப்பானவங்க. மெயினாக சொல்லணும்னா அந்த மேனேஜர்ஸு, ஜிஎம்ஸு இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க வந்து கட்டாயமாக சூரியன் வலுத்தவங்களாக இருப்பாங்க. சூரியன் வலுத்தவங்க கடைநிலை வேலைக்கு அந்தளவுக்கு போகவே மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை வராது. சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கடைநிலை வேலை பார்க்குறதுக்கான சூழ்நிலையே வராது. அதுக்கப்புறம் இவர் வந்து ரொம்ப கம்பீரமான கிரகம் இல்லையா, ரொம்ப பிரம்மாண்டமான கிரகம். அப்படியே வந்து நின்னாலே வந்து இந்த பர்சன் தான் அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபை பண்ண முடிகிற ஆளாக இருக்கும். அதே சமயம் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. எது மனசில் பட்டுதோ அதை வாய் வழியாக சொல்லிவிட்டு, அது உன்னை பிடிக்கலன்னா பிடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது எப்பேற்பட்ட ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் அதை கட் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு ஒரு ஷார்ப்பான பர்சனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஈகோ அதிகமாக இருக்கும். லைக் நான் நான் வந்து கொஞ்சம் பெரிய ஆள், நான் வந்து பேசணுமா என்ன உங்ககிட்ட அப்படின்றது மாதிரி கொஞ்சம் ஈகோ இருக்கும். நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலுமே கூட கொஞ்சம் அது நான் வந்து நல்லவன், நான் நேர்மையானவன் அப்படின்றது அவங்களுக்கு அது ரொம்ப மனசுலேயும் இருக்கும் அப்படின்றது ஒரு உண்மை. ரொம்ப கௌரவம் பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. காசுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க தான், பட் காசை விட மானம் பெருசுன்னு நினைக்கக்கூடிய, கௌரவம் பார்க்கக்கூடிய, கௌரவமான ஒரு நிலைமையிலையும் இருக்கக்கூடிய, அதற்கான தகுதியை பெற்றிருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு இது வந்து அரசாங்க கிரகம், ராஜ கிரகம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அரசு அனுகூலம், அரசாங்க கிட் அரசாங்கம் கிட்ட இருந்த ஹெல்ப்பு, இப்போ இந்த மாதிரி நிறைய சப்சிடிஸ் எல்லாம் தராங்க இல்லையா, அது அதே மாதிரி அரசாங்க வேலை வேணும்னா, அரசியல்வாதியாக ஆகணும்னா, அரசியலில் ஏதாவது பதவி வகிக்கணும்னா, இப்போ இந்த பஞ்சாயத்து தலைவர் இந்த மாதிரியான பதவிகள் இதெல்லாமே கூட வந்து சூரியன் நல்லா இருக்கணும், சிம்மம் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவர் வந்து ஒரு சம்பாத்தியக்காரகன். எப்படி வந்து சூரியன் டெய்லியும் காலையில் ஆனால் உதிச்சு சாயந்தரம் ஆனால் மறையுதோ, ஆக்சுவலி சயின்டிஃபிக்கலி கான்செப்ட் வந்து வேறு, சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்கும், நம்ம பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம ஜோதிடன்றதே பூமியோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து மற்ற கிரகங்களை சொல்லக்கூடியது தான். ஸோ அந்த கான்செப்ட் படி பார்க்கும்போது நம்ம பூமிக்கு டெய்லியும் பகலில் சூரியன் வருவார், இரவில் சூ ஈவினிங்கில் சூரியன் மறைவார் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் அதே தான். பட் கண்டிப்பாக டெய்லியும் சூரியன் அவரோட வேலையை கரெக்டாக செய்கிறாரு, கரெக்டாக. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து சம்பாத்தியக்காரங்களாக இருப்பாங்க, கண்டிப்பாக பொருளீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்னாலும் வேலைக்கு போவாங்க, என்னாலும் சம்பாதிப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஈவினிங் டைமுக்கு மேலே வந்து வேலை செய்ய பிடிக்காது. எப்படி சூரியன் வந்து ஆறு மணி ஆனால் மறைஞ்சிருது இல்லையா, அந்த மாதிரி ஆறு மணிக்கு மேலே இவங்களுக்கு வேலை செய்ய பிடிக்காது. இந்த நைட் ஷிஃப்ட்லலாம் பெரும்பாலும் இருக்கவே மாட்டாங்க. இப்போ நம்ம மேனேஜர்ஸே எடுத்துக்கிட்டோம்னாலும் அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க தான் நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்களே தவிர மேனேஜர்ஸ் யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி இவர் வந்து தந்தைக்குரிய காரகன். ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகரனுடைய தந்தையோட நிலைமையை பற்றி சொல்லக்கூடியதும், தந்தைக்கும் இந்த ஜாதகருக்குமான இணக்கமான நிலையை சொல்லக்கூடியதும், தந்தை வழி உறவுகளை பற்றி பேசக்கூடியதும் இந்த சூரியன் தான். அதுக்கப்புறம் இவங்க வந்து புகழுக்கு ரொம்ப மயங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சார் உங்களை மாதிரி வருமா சார் அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்ன சார், உங்களுக்கு என்ன சார் ராஜ வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டோன்னா போதும், உங்களுக்கு என்னம்மா நீங்கள் ஹெல்ப் பண்ணி தானேம்மா நாங்கள் இதெல்லாம் இந்த அளவுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கன்னா போதும், பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தன்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு வந்து கொடுக்கணும். கர்ணன் மாதிரி முன்ன பின்ன யோசிக்காமல் கூட செலவு பண்ணலாம், நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுக்கலாம் அப்படின்னு வந்து கொஞ்சம் அந்த மொமெண்ட்டில் கொஞ்சம் வந்து ஏமாளித்தனமாக ஆயிடுவாங்க. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, இவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறது பிடிக்கும், அதேமாதிரி புகழுக்கும் மயங்குவாங்க. அதுலேயும் வந்து இந்த சூரியன் வந்து பாதி சுபர் பாதி அசுபர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லவர், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கெடு பலன்களையும் கொடுக்கறதுக்கு ஆதிக்கம் உள்ளவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதில் என்ன இவர் இவர் என்ன கெடு பலன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சோன்னா, இந்த புகழுக்கு மயங்கக்கூடிய கேரக்டர் கொடுக்குறாரு இல்லையா, அதனால சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொய்யாவே புகழ்ந்து அவங்கக்கிட்ட இருந்து எவ்வளோ கறக்க முடியுமோ அவ்வளோ கறந்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க எவ்வளோ தான் பண்ணாலும், இந்த சூரியன் வலு வலுவாக இருக்கக்கூடியவங்க எவ்வளோ தான் பண்ணாலும் அதை எல்லாத்தையும் வாங்கிக்கூடிய வாங்கிக்கக்கூடிய நபர்கள் வந்து இவருக்கு பின்னாடி போய் வந்து இவரை எப்படியும் வந்து ஏச தான் போகிறாங்க. லைக் நல்ல விதமாக சொல்லாமல் இந்த சூரியன் வலுத்தவருடைய, அதாவது இந்த ஜாதகரனுடைய குறைகளை வந்து ஹைலைட் பண்ணி பேசிக்கிட்டு புறம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வந்து இவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு நல்லவங்களாகிறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயந்தான் சொல்லணும். உறவுகளே இருந்தாலும் கூட அதுதான் நிலைமை. பட் உறவுகளுக்குள்ளே இவங்க தான் வந்து முன்னாடி நின்று எதனாலும் செய்யணும்னு நினைப்பாங்க. ஒருவேளை இவங்களை கூப்பிட்டு முன்னாடி நிற்க வச்சு எதுவும் செய்ய வைக்கலைன்னா இவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க, இவங்களுக்கு அந்த இடத்துல இருக்க பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இவங்க வந்து ரொம்ப தா தான தர்மம் பண்ண விரும்புவாங்கன்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி ரொம்ப தோரணையாக அதிகாரத்துடன் கூடிய தோரணையுடன் இருப்பாங்க. அதே சமயம் வந்து பெரிய ஆட்களினுடைய தொடர்பு வந்து இவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்த்தா சிம்பிளான ஆளாக தான் இருப்பாங்க, பெரிய பெரிய ஆளெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா டக்குன்னு வந்து ஒரு ஃபோன் காலில் இல்லை ஒரு ஒரு ஒன் டே ஒரு லெஸ் தேன் தட்டில் மற்றவங்களுடைய ப்ராப்ளமை சால்வ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு கான்டாக்ட்ஸ் வச்சுருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் சரி பண்ணக்கூடிய வல்லமையும் இவங்கக்கிட்ட இருக்கும். எதை செஞ்சு சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவும் இவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கதி கலங்கி போயிடுவாங்க. ஒரு சின்ன சளி பிடிச்சா கூட ஆ அது சளி பிடிச்சிச்சு, இது எப்போ சரியாகும், எனக்கு அந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லி வீணாக எக்ஸாஜரேட் பண்ணி பயப்படுற ஒரு கேரக்டராக இருப்பாங்க. அதே மாதிரி சூரியன் வலுத்து நன்னிலை பெற்றிருக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப பாசக்காரங்களாகவும் இருப்பாங்க. குடும்பம் தான் அவங்களுக்கு எல்லாமே. தன்னை சுற்றி இருக்கிறவங்கள பாதுகாக்கிறதும், தன்னை சுற்றி இருக்கிறவங்கள வந்து கண்காணித்து வச்சுக்கிறதும், அவங்க மேலே அலாதி பிரியமாக இருக்கிறதும் தான் இவங்களுக்கு வே வேலையே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும். எங்கே வெளியில் போனாலும் ஃபஸ்ட்டு எப்படா வீட்டுக்கு வரலாம், எப்படா வீட்டில் வந்து உட்காந்து ஒரு ரச சோறுனாலும் ரச சோறு எப்போ சாப்பிட்லாம், வீட்டில் உட்காந்து சாப்பிட்லான்றது, எல்லோரும் கூட்டமாக உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்றது. ஏன்னா இவங்களை சுற்றி எப்போவுமே ஆட்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் இவங்களும் விரும்புவாங்க. தனியாக இருக்கிறதுக்கு பிடிக்காது. எப்படி வந்து சூரியன் வந்து எல்லா நவ கிரகங்களையும் வச்சுருக்கோ அந்த மாதிரி தன்னை சுற்றி எப்போவுமே ஒரு கூட்டத்தை வச்சுருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. சூரியன் எப்படி வந்து பகல் நேரங்களில் ஒளியை கொடுத்து இரவு நேரங்களில் ஒளி இல்லாமல் பூமியை வச்சுருக்கோ, அதே மாதிரி நல்லதையும் கெட்டதையும் கலந்தே செய்யக்கூடிய கிரகம்தான் வந்து சூரியன். அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி சூரியன் வலுத்து இருக்கக்கூடியவங்களுக்கு ஈஸியாக பேக் பெயின் வரும், கண் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் தலை சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா ஒரு உஷ்ணத்தினால, ஏன்னா இவங்க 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 பாடி ஒரு சூ சூட்டு உடம்பு தான் இருக்கும். ஸோ உஷ்ணத்தினால அதிகமாக வேர்த்து அதனால் வந்து சளி தொந்தரவுகள் வர்றது, அல்லது இந்த சைனஸ் ப்ராப்ளம்க்கு அது வழிவகுக்கிறது, அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் சூரியன் வந்து ரொம்ப பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒளி கிரகம் அப்படின்றதுனால சூரியன் கிட்ட நெருங்க நெருங்க மற்ற கிரகங்கள் வந்து அஸ்தங்கமாயிடும். ஒரு சூரியனுக்கு எவ்வளோ க்ளோஸராக போகுதோ அவ்வளோ அதிகமாக அஸ்தங்கமாகி மற்ற கிரகங்கள் தன்னோட வலிமையை இழக்கும், குரு உட்பட. பட் அவங்களோட நல்ல விஷயங்கள் பலாபலன்களை எல்லாத்தையும் சூரியன் தானே வந்து செய்யக்கூடிய வல்லமை வாய்ந்தவர் தான். பட் ஸ்டில் அந்த கிரகங்கள் அடுத்த கிரகங்கள் வந்து ரொம்ப க்ளோஸராக வரும்போது வலிமை இழக்க செய்யும். சூரியன் வந்து அவங்கள வலிமை இழக்க செய்யும். அதே மாதிரி வக்ரம்ன்ற கான்செப்ட், அதாவது சூரியனை விட்டு அதிக தூரம் விலக விலக கிரகங்கள் வந்து வக்ரகதியை அடையிறதும் உண்மை. பட் சூரியனையே கிரகணப்படுத்தக்கூடிய வல்லமை வந்து பாம்பு கிரகங்களாகிய ராகு கேதுக்கு உண்டு. அதாவது சூரியனுக்கு க்ளோஸராக ராகுவும் கேது ராகு அல்லது கேது போகும்போது சூரியனையே வந்து முடக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த ராகு கேதுக்களுக்கு இருக்கும்.
அதனால வந்து ராகு கேதுக்கும் சூரியனுக்கும் செட்டே ஆகாது. முக்கியமாக ராகுக்கும் சூரியனுக்கும் செட் ஆகாது. ஏன்னா ராகு அப்படின்றது வந்து ஒரு அடர்ந்த பேரொருள், சூரியன்றது வந்து ஒரு மாபெரும் வெளிச்சம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து க்ளோஸர் ஆகும்போது கண்டிப்பாக கிரகணப்படுத்திடுவார் ராகு சூரியனை. அதே மாதிரி சூரியனுக்கு இவரை சுத்தமாக பிடிக்காது. அதுக்கப்புறம் ஒளி அளவில் மிக குறைந்த கிரகமாகிய சனியையும் வந்து அந்த அளவுக்கு சூரியனுக்கு பிடிக்காது. அவங்க வந்து எதிர்த்தன்மை, முற்றிலும் எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்கள் சனியும் சூரியனும். ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்க்கும்போது சந்திரன், குரு, செவ்வாய் இவங்க எல்லாருமே வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸு. புதனை வந்து இவர் ஃப்ரெண்டாக நினைக்கிறாரோ இல்லையோ சூரியன், புதனுக்கு சூரியனை ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே சூரியன் கூடவே சுற்றிட்டு இருக்கு இருப்பார். அவருக்கு வந்து சூரியனை ரொம்ப பிடிக்கும். சுக்கிரன் கூடயும் வந்து சுக்கிரனும் வந்து சூரியனுக்கு ஒரு எதிரணியை சேர்ந்த ஒரு கிரகம்தான். ஸோ அவங்க ரெண்டு பேர் சேரும்போது அதுக்கான அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸுன்றதும் இருக்கும். அந்தளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில். சூரியனோட நட்சத்திரங்கள்னு பார்க்கும்போது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட இன்னும் நிறைய ஒரு குட் குவாலிட்டிஸ்ன்னு பார்க்கும்போது இவங்க முதுகில் குத்த மாட்டாங்க, ஒருத்தவங்களை தள்ளி விட்டு தான் மேலே வரணும்னு நினைக்க மாட்டாங்க, புறம் பேச மாட்டாங்க, பிடிக்கலைன்னா விலகிடுவாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சொல்லிவிட்டு விலகிடுவாங்களே தவிர அவங்களுக்காக போயிட்டு சூழ்ச்சி பண்ணி அவங்கள எப்படிடா கவுக்கணும், பவரில் இருந்தால் கூட அவங்கள எப்படி கவுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. ரொம்ப ஆத்மா சுத்தமான மனுஷங்கன்னா இந்த சூரியன் வளர்த்துருக்கக்கூடிய மனுஷங்க தான். யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாங்க. முன்னுக்கு பின் முரண, தன்னோட கான்ட்ராடிக்டரியாக பேசுகிற, நீ இப்போ ஒன்று சொல்கிற அப்புறம் ஒன்று சொல்கிறேன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி முன்னுக்கு பின் முரணாக பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு நாட்டு வைத்தியம் வந்து ரொம்ப பிடிக்கும். எது ஒரு சளி பிடிச்சா கூட டக்குன்னு ஒரு துளசி இடித்து குடிக்கலாம். ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட டக்குன்னு ஒரு நாட்டு வைத்தியம் பண்ணி அதை சரி பண்ணலாம், இங்கிலீஷ் மெடிசன் வேணாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா சூரியனாலே வந்து தாய்நாடு தான் குறிக்கும், அவங்கவுங்களுடைய தாய்நாடு தான் குறிக்கும். ஸோ அவங்க வந்து நாட்டு வைத்தியம் தான் பண்ண விரும்புவாங்களே தவிர இங்கிலீஷ் மெடிசன் வந்து அவங்க அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க. உடல் உறுப்புகளில் பார்க்கும்போது தலையை குறிக்கக்கூடியவர் சூரியன் தான். நியூமராலஜி படி கூட பார்க்கும்போது நம்பர் ஒன் தான் சூரியனுக்கு அசைன் பண்ணுறாங்க.
அதுலேயும் அவர் நம்பர் ஒன்னாக தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் மறைவு ஸ்தானங்கள்னு பார்க்கும்போது எட்டு பன்னிரெண்டு தான் சூரியனுக்கு மறைவு ஸ்தானங்கள். சூரியன் மாதிரியான ஒரு ஒளி கிரகம் வந்து எந்த ஒரு ஜாதகத்துலேயுமே பலம் பெற்று இருக்கிறது தான் நல்லது. என்னதான் ஒரு சில அட்வர்ஸ் எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படின்னா கூட அவர் பலமாக அமையிறது தான் வந்து அட்வைசபிள். அதே மாதிரி இவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில் இருப்பார். அந்த கான்செப்ட் என்னென்னா, முதல் ராசி காலபுருஷனுடைய முதல் ராசி மேஷம், அங்கே தான் அவர் உச்ச வலுவையும் அடைகிறார் இல்லையா. அங்கே முதல் ராசியில் சூரியன் உச்சமடைவார். ரெண்டாவது ராசியாகி ரிஷபத்தில் சந்திரன் உச்சமடைவார். இவங்க ரெண்டு பேருமே ராஜா ராணின்னு சொல்லுவாங்க. சரி, அது சந்திரனை பற்றி நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ சூரியனை பார்க்கும்போது சித்திரை மாதத்தில் அவர் மேஷத்தில் உச்சமாவார். அதுக்கப்புறம் வைகாசி அப்போது ரிஷபத்துக்கு வருவார். அப்படியே ஒவ்வொரு ராசி கட்டமாக ஒவ்வொரு மாதமாக மாறி மாறி கடைசியாக மீனத்துக்கு வந்து பங்குனி மாதத்தில் வருவார். அதே மாதிரி சூரியன் வலுத்திருக்கிறவங்க, நன்னிலை பெற்று எந்த அசுப தொடர்பும் இல்லாமல் இருக்கிறவங்கள பார்த்தாலே வந்து அந்த தேஜஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, கரிஸ்மேட்டிக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்கள பார்க்கும்போதே தெரியும். நல்ல ஜெய்ஜாண்டிக்காக கம்பீரமாக தேஜஸாக இருப்பாங்க. எப்படி உலகம் முழுவதுக்கும் அண்டம் முழுவதுக்கும் சூரியன் ஒருத்தர் தான் ஒளியை கொடுக்குறாரோ, அதே போல் எந்நாட்டவர்க்கும் இறைவனாகிய சிவனை வழிபடுறது மூலமாக சூரியனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும். இந்த வீடியோ வந்து சிம்ம ராசி, சிம்ம லக்னம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இருக்கக்கூடியவங்க, சித்திரை மாதத்தில் பிறந்து சூரியன் உச்சமாக இருக்க பிறந்தவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக ரிலேட் பண்ணிக்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரியான நட்சத்திரம் ராசி லக்னத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். They will find it very interesting. Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.